2026 திராவிட மாடலா தமிழர் மானமா? 2026இல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடலுக்கும் தமிழ் தேசிய மானத்திற்குமான நேரடி களத்தில் இதோ உங்கள் மீன்துள்ளி விவசாயி தங்கவேல் உங்களுடன். உறவுகளுக்கு வணக்கம். சமீப காலமாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், கஞ்சா, அபின் போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள் எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது தங்கு தடையின்றி இந்த தமிழ் சமூக ஓர்மையை கெடுத்து சீரழிவதை பார்க்கிறோம். இது எப்போது கடந்த காலத்திலிருந்து இருக்கிறது, ஆனால் இப்போ உச்சம் தொட்டு இருக்கிறது. இதற்கு முந்தி சாராயம் விற்பவன், கஞ்சா விற்பவன், போதை வஸ்துக்கள் விற்பவன் எல்லாம் சமூகத்தின் ஒரு அரைகுறை மானத்தோடு அவரை அநாகரிகமாக பார்க்கிற இந்த சமூகம் மதிக்காத ஒரு கீழ்நிலையில் இருக்கிறவனாக சித்தரித்தது. அதுதான் குடிகாரனா அவனை மதிக்காது, கஞ்சா போடுறவனை மதிக்காது, ஒரு போதையில் இருக்கிறவனை மதிக்காது, அந்த தொழிலை செய்கிறவனை அருவருப்பாக பார்க்கும், அங்கீகரிக்காது. ஆனால் இப்போது அதை மாடலாக மாத்திருக்கிறது. சாராயம் விற்பவனை, கஞ்சா விற்பவனை, அதை குடிக்கிறவனை, அந்த வியாபாரம் செய்கிறவனை ஒரு மாடலாக ஒரு அங்கீகாரப்படுத்துகிறது. அதற்கு பெயர் தான் திராவிட மாடல். இங்கே குடிக்கிறவர்களை குடிகாரன் என்று சொல்லக்கூடாது, ஆனால் படிக்கிறவர்களை பிஏ படிச்ச நாய் என்று சொல்ல முடியும். அதே போல சாராயம் விற்பவர்களை அவர்கள் முதலாளிகளாகவும் அவர்களை அரசியல்வாதிகளாகவும் அவர்களை தொழில் செய்பவர்களாகவும் பார்க்கிறது. இது பெரும் கேடு. கடந்த காலத்தில் இருக்கிறதை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது. திராவிட மாடல், திராவிட மாடல் என்றால் இத்தனை காலத்தில் நீங்கள் அந்த திராவிட மாடல் சார்பாக இந்த போதைகளை ஒழித்திருக்கணுமா வேண்டாமா கேட்டால், கடந்த காலத்தில் எம்ஜிஆர் செய்தது, கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா செய்தது, கடந்த காலத்தில் எம்ஜிஆர் செய்ததை, கடந்த காலத்தில் ஜெயலலிதா செய்ததை தடுப்பதற்குத்தான் புதிதாக ஒரு திறன் படைத்த, ஆண்மை படைத்த, தெளிவு படைத்த, ஆட்சி அதிகாரமிக்க தலைவர்கள் இந்த மண்ணிலே தேவைப்படுகிறது தவிர, கடந்த காலத்தில் அவர்கள் தவறு செய்தார்கள், அந்த தவறு நீடிக்கட்டும், கடந்த காலத்தில் அவர்கள் ஊழல் செய்தார்கள், அந்த ஊழல் நீடிக்கட்டும் என்பதற்காக இது ஒரு மாடலாக நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் உண்மையில் திராவிட மாடல் என்பது நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை தன்னகத்தை வைத்திருக்கிறவர்கள் என்பது, நீங்கள் அறிவு படைத்தவர்கள் என்பது, ஆண்மை மிக்கவர்கள் என்பது, கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை இன்னும் மீண்டும் தொடரக்கூடாது, வருகிற காலங்களில் இந்த ஆட்சி அதிகாரத்தில் நடக்கக்கூடாது என்பதுதான் ஒரு சிறந்த ஆட்சி முறையாக, அதிகார முறையாக இருக்க முடியும். அதனால் கடந்த காலத்தை போலல்லாமல் இந்த போதையில் இல்லாத தமிழ்நாட்டை மீட்பதற்கு இந்த கஞ்சா, அபின், சாராயம், கள்ளச்சாராயம், டாஸ்மார்க் இல்லாத புதிய தமிழகத்தை படைப்பதற்கு, புதிய தமிழர் நிலத்தை படைப்பதற்கு 2026 ஆதரிப்போம். திராவிட மாடலா தமிழ் தேசிய மானமா?
படை வருது, படை வருது, தேசிய தலைவர் படை வருது, சீமான் தம்பிகள் படை வருது, படை வருது, படை வருது, சீமான் தங்கைகள் படை வருது, பகையை வென்று முடித்திடவே பாராண்டோர் படை வருது, நாட்டை.